பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் டாக்டர் புழல் ஏ தர்மராஜ் வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்கிறது. அது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கு. அதாவது தெருக்களுக்கும் ஊர்களுக்கும் ஜாதிய பெயர்களையும் ஜாதிய தலைவருடைய பெயரையும் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு அதை பத்தி தான் நம்முடைய தர்மராஜன் கேட்க இருக்கிறோம். அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி, இப்போ நான் சொன்னதுதான், இந்த சமீபத்தில் அரசாணை வெளியிட்டாங்க இல்லையா, இந்த ஜாதிய பெயர்கள் நீக்கணும் வைக்கக்கூடாது அப்படின்னு.
வணக்கம். ம் ம் ஆமாம்.
ஆஹ் அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன அண்ணாச்சி?
இல்லை, ஒவ்வொரு தேர்தல் களம் வரும் பொழுதும் தேர்தல் நேரம் வைக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்த டைவர்ட் ஆகணும் புதுசாக.
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அமைதியாக இருப்பாங்க. தேர்தல் வந்த உடனே பழையபடி கட்சி தீபம் மீட்கணும்பாங்க.
ஆமா,
அதே மாதிரி தான் இப்போ இந்த ஜாதிய பெயர் நீக்கம் அப்படிங்கிறது. இப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக இதை வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமா, இது மக்களை திசை திருப்புறது.
சரி,
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயுடைய மவுஸ் வந்து அதிகமாயிட்டு, அதிகமான மவுசு ஏற்பட்டுச்சு. கூட்டத்தை கூடின கூட்டம் வந்து கரூர்ல இவங்களால ஜீர்ணிக்க முடியல.
எதிர்பார்க்காத கூட்டம்.
ஆமா, எதிர்பார்க்கல. நான் இப்ப நான் கூட எதிர்பார்க்கலன்னு வச்சுக்கிடுங்களேன்.
சரி, இல்ல விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
மக்கள் யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. அங்க இருந்து ஒரு அலை, ஏற்கனவே இங்க ஒரு கடல் இருக்கு, அப்புறம் இன்னொரு கடல் அங்க இருந்து வந்துகிட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு,
இப்ப ரெண்டு கடல் ஒரு இடத்துல சேருது.
சங்கமிக்குது.
ஆமா, சங்கமிக்குது. அந்த ரெண்டு கடல் சங்கமம் தான் கரூர்ல நடந்த சம்பவம்.
அந்த நாற்பத்தி ஒரு உயிர் பலி காரணம் அதாங்கிறீங்க,
அதான் காரணம், ரெண்டு சங்கமம் அப்படின்னா. இப்ப இதை வந்து மக்களை திசை திருப்பணும் அப்படின்னா ஒரே வழி என்ன ஆயுதம்னு பார்க்கும்போது இந்த சாதியை வந்து நாங்க ரத்து பண்ண போறோம், இந்த சாதியை வந்து நாங்க நீக்க போறோம், சாதிய பேரை நாங்க நீக்க போறோம், தெருவை நீக்க போறோம் அப்படிங்கிற அந்த அஜெண்டாவால ஏறத்தாழ கிட்டத்தட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அவங்களுடைய கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து, அதுக்கு முன்னாடி பெரியார் காலத்துல இருந்து, அதுக்கு முன்னாடி இருந்த நீதி கட்சி காலத்துல இருந்து ஒரு காலகட்டத்துல எல்லா சாதியும் ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் அந்த நீதி கட்சி.
கையில் எடுக்கிறாங்க. சரி,
நீதி கட்சியினுடைய துவக்கமே அனைத்து பிராமணர்கள் அல்லாத அனைத்து சாதிகள் ஒருங்கிணைத்த ஒரு இயக்கம். இப்போ அதுல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகம் வருது. திராவிட முன்னேற்ற கழகம் வரும்போது அதனுடைய கொள்கையிலேயே என்ன பண்றாங்கன்னா சாதி ஒழிப்பு, தந்தை பெரியாருடைய கொள்கையை நாங்கள் சாதி ஒழிப்புன்னு சொல்றாங்க. நீங்க பாத்தீங்க அறுபது வருஷம் ஆட்சி பண்ணாங்க. இப்பவும் அவங்களுக்கு அந்த சாதிய பெயரால் இருக்கக்கூடிய தெருக்கள்ல இருக்கக்கூடிய பெயரை நீக்க வேண்டிய அவசியம் இப்ப ஏற்படுது.
இத்தனை ஆண்டு கழித்து.
இத்தனை ஆண்டு கழிச்சு நம்ம அதை தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட அவங்க ஆறு முறை ஆட்சி முடிஞ்சு ஏழாவது முறை ஆட்சிக்கு ட்ரை பண்றாங்க இல்லையா? அதே மாதிரி திராவிட கட்சிகள் தான் மீண்டும் ஆட்சியில் இருந்திருக்கு. காங்கிரஸ் அறுபத்தி ஏழுக்கு பிறகு முழுக்க உங்களுடைய ஆட்சி காலம்தான். ஆனா இன்னும் அந்த பெயர்களை நீக்கணும் அப்படிங்க. சரி, இந்த பெயர்களை நீக்கணும் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த பெயர்களை சூட்டியவர்கள் யார்?
கரெக்ட், நியாயமான கேள்விதான்.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன், இந்த அறுபது வருஷத்துல இந்த பெயர்கள் எல்லாம் இந்த தெருக்களுக்கு சூட்டப்பட்டது யார்? அதுவும் ஒரு மக்கள். இப்ப சொல்றாங்க மக்களுடைய ஆலோசனை கேட்டு நாங்க நீக்குவோம். இப்ப ஏற்கனவே மக்களுடைய ஆலோசனை கேட்டு தானே பேர் வச்சிருக்கு.
கண்டிப்பா
இப்ப அந்த பேரை நீக்கணும் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இது ஒரு ஒரு அரசியல் தான். ஏதோ ஒரு சில சாதிகளை வந்து திருப்திப்படுத்துவதற்கு. என்ன சொல்ல போனா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சில சாதிகளை ஏதோ அந்த சாதிகளுக்கு நாங்க நல்லது செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மேல்தட்டு சாதிகள்லாம் நாங்க ஒழிச்சிட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மடமாத்து சிந்தனையில தான் இந்த செயல்பாடு இருக்கு. நம்ம இப்ப இதை வந்து இங்கதான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப ஆந்திராவில் அந்த மாதிரி பேசல பேசல கர்நாடகாவில் பேசல.
எந்த மாநிலத்திலும் பேசல.
இப்ப அங்க இருக்கக்கூடிய வெங்கையா நாயுடு அவர் பேர்லயே நாயுடு தான். ஆனா அவர் வந்து துணை ஜனாதிபதியா இருந்தார் வெங்கையா நாயுடு. நரசிம்ம ராவ், நரசிம்ம ராவ் தான் நம்ம நாட்டுடைய பிரதமராக இருந்தார்.
பிரதமர்
அதே மாதிரி மன்மோகன் சிங்கு, அந்த சிங்கு தான் நாட்டுடைய பிரதம மந்திரியா இருந்தாங்க.
சீக்கியர்.
இங்க இருந்த போலீஸ் ஆபீசர் ஜாங்கிட்டு, அந்த ஜாங்கிட்டுங்கிறது அவருடைய பேர் கிடையாது, அது ஜாதி. ஜாங்கிட்டுங்கிறது ஒரு ஜாதி. இங்க இருந்தார். ஆந்திராவில் பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு, ராஜசேகர் ரெட்டி முதலமைச்சர். எல்லா மாநிலத்திலையும் அவங்களுடைய சாதிய குழுக்களுடைய அடையாளத்தை தான் வச்சிருந்தாங்க. tamilnadu ல இருந்த தலைவர்கள் அதை விரும்பாம இருந்தாங்க. அதை ஏற்றுக்கல நீ சொல்ல முடியாது. அவங்க சாதிய பின்பலம் எல்லாருக்கும் இருந்தது. உங்களுக்கு ஒரு இடத்துல முத்துராமலிங்க தேவருக்கு வேட்பாளர் போடுறாங்க. ஒரு வரலாற்றுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராமநாதபுரத்துல ராஜாவுடைய ஆட்சி இருக்கு, ராமநாதபுரம் ராஜா. அந்த ஆட்சியை எதிர்த்து ஒரு வேட்பாளர் போடுறதுக்கு காங்கிரஸ் முயற்சி பண்றாங்க. காங்கிரஸ் முயற்சி பண்ணும்போது காமராஜருக்கும் இன்னொரு நபர், அவருடைய பேர் சரியா ஞாபகத்துல வரல, ரெண்டு பேரை நியமனம் பண்ணி, ஐயா ராமநாதபுரத்துல நமக்கு வேட்பாளர் கிடைக்கல, நீங்க நேரே ராமநாதபுரம் போங்க, அங்க போய் இந்த ராஜாவுக்கு எதிராக ஒரு வேட்பாளரை தேர்வு பண்ணுங்கன்னு சொல்றாப்புல.
சரி.
அப்போ அங்க வேட்பாளர் தேர்வுக்கு போன அந்த காமராஜரும் அவரோடு போயிருந்த நண்பரும் யாரை தேர்வு பண்ணாங்க அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தான் தேர்வு பண்ணாங்க.
சரி.
என்ன காரணம்?
அங்க ராஜா ஆட்சியில இருந்தாரு, அவர் தேவர்.
ஓ, ஜாதிய ஓ
அவரை எதிர்த்து ஒரு கேண்டிடேட்டை போட்டு அந்த தேவரை அந்த ராஜாவை தோற்கடிக்க, ராமநாதபுரம் ராஜாவை தோற்கடிக்கணும்னா இன்னொரு தேவர் தேவைப்படுது.
இன்னொரு தேவர் தேவைப்படுது.
அப்ப இது வந்து சாதிய ரீதியா இன்னைக்கு இருக்குதா அன்னைக்கு இருக்குதா அப்படின்னு பார்த்தா என்னாலும் இருக்குது. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ சாதிய தெருக்கள்ல ஒழிச்சிருவோம்னு சொல்லக்கூடிய இந்த அரசு இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எல்லா தொகுதியிலையும் அவங்க வேட்பாளர் போட போறாங்கல்ல, அங்க அந்தந்த சாதி மக்கள் இருக்கக்கூடிய வேட்பாளரை போட போறாங்களா இல்ல வேற ஆட்களை போட போறாங்களா?
இல்ல, இது வரைக்கும் ஜாதிய எந்த ஜாதி மெஜாரிட்டி இருக்கோ அதைத்தான் போடுறாங்க.
அதைத்தானே போட்டுட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் எல்லார் கட்சியும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
நாகர்கோயில்ல போனா நாடார போட்டா ஜெயிச்சிடலாமா?
ஆமா,
திருநெல்வேலியில போனா நாடார போட்டா ஜெயிச்சிடலாமா? தூத்துக்குடியில போனா நாமளே நாடாருன்னு சொல்லி ஜெயிச்சிடலாமா? அப்படித்தானே அந்த வியூவே எடுத்துட்டு போறாங்க.
இல்ல இப்ப நீங்க நாமே நாடாருன்னு சொல்லி ஜெயிச்சிடலாமான்னு சொல்றது யார சொல்றீங்க?
இப்ப இப்ப அவங்கள ஒரு சிந்தனையாளர் வந்து அவங்கள்ட்ட ஒரு வேட்பாளர் நானும் நாடாரு அப்படிங்கிற ஒரு இதை தானே விதைச்சிட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்ப இப்ப தூத்துக்குடி எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி
ஆமா, கனிமொழி அவங்க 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 சொல்றாங்களோ இல்லையோ அவங்கள சார்ந்த மற்றவங்கள சொல்ல வைக்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பா
இப்ப நாம நேரடியா அந்த அம்மையார் நேரடியா சொல்ல இல்லைன்னா கூட அந்த திமுக கட்சியை சேர்ந்தவங்க மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கும் போகும்போது என்ன சொல்றாங்க? கனிமொழி நாடாரு, நம்ம வீட்டு புள்ள, பார்த்து ஓட்டு போடுங்க அப்படிதான் சொல்றாங்க.
அப்படின்னு இவங்களே ம்
இதை ஒண்ணும் அவங்க நீங்க என்ன அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லியே ஏத்துக்கிறாங்க தானே, சொல்லாங்கன்னு சொல்ல.
அவங்க ஏத்துக்கிறாங்க அதை.
இது இப்படி இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த இப்போ சாதி தெருக்கள்ல ஒழிச்சிட போறாங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பள்ளிக்கூடத்துல சாதி இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்ப இதெல்லாம் சொல்லும்போது இதையெல்லாம் தாண்டி பள்ளிக்கூடத்துல இருக்கிற சர்டிபிகேட்லயே சாதி இல்லாம ஆக்கிடலாமே, ஒரு வேலையா முடிஞ்சிருமே.
அப்ப ஜாதி சான்றிதழ் ஒழிச்சிருவாங்களா?
இல்ல அதை பண்ணிட்டா ஒரு வேலையா முடிஞ்சிருமே,
ஆமா, அதை முடிச்சிட்டா அடுத்ததுக்கு வாய்ப்பே இல்லையே.
வாய்ப்பே இல்லையா? இதுக்கு எதுக்கு சுத்தி வளைச்சு எங்கெங்கயோ போயிட்டு இருக்கணும்? இந்த கவர்மெண்ட் நினைச்சா நாளைக்கே சாதியை ஒழிச்சிடலாம். இந்த அரசு நினைத்தால் நாளைக்கே சாதியை ஒழிச்சிடலாம். நாளைக்கு எந்த பள்ளிக்கூடத்திலையும் சேருகின்ற மாணவர்களுக்கு சாதிய சர்டிபிகேட் அவசியம் இல்லை.
ஜாதிங்கிற பிரிவு அந்த ஒரு ஒரு கேட்பாங்க, அதுவும் தேவையில்லை, முடிஞ்சுது.
ஆமா, அதான் இப்ப சர்டிபிகேட் தேவைன்னா எப்படி இல்லையா?
ம்
இன்னைக்கு நீங்க ஒண்ணுல இருந்து பத்தாவது வரைக்கும் நீங்க சாதியை காட்டாம பள்ளிக்கூடம் சேர்க்கலாம், பாத்தீங்களா? டென்த்து எக்ஸாம் நீங்க எழுத போறதா இருந்தா பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்புக்கு நீங்க எக்ஸாம் எழுதுறதா இருந்தா அந்த சாதிய சர்டிபிகேட் கொடுத்தாதான் எக்ஸாம் எழுத முடியும்.
கண்டிப்பா ம்
அப்ப சாதிய சர்டிபிகேட்டுக்கு அது வரைக்கும் தேவையில்லைன்னா கூட டென்த் எழுதும் போது சர்டிபிகேட் இருந்தா தான் எக்ஸாமே எழுத முடியும்.
எழுத முடியும்.
இப்ப அந்த இடத்துல அவாய்ட் பண்ணிடலாமே. அந்த ஒரே ஒரு அஜெண்டா, பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுகிற மாணவர்கள் ஜாதிய சான்றிதழ் ஒப்படைக்க வேண்டாம், முடிஞ்சு போச்சே.
ம் கரெக்ட்.
அது அதாவது அவங்க நோக்கம் வந்து சாதிய ஒழிப்பாக இருந்தால் அதற்கு வெவ்வேறு வகைகள்ல ஒழிக்க முடியும், அது அவங்க இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு.
அதனால ஒரு தெருவில் எழுதியிருக்கக்கூடிய பேரை மட்டும் அந்த முதலியார் இந்த செட்டியார் அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தைகள் அது இருக்குங்கிறதுனால அதை மட்டுமே ஒரு மேம்போக்கா ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது இவங்களுக்கு ஏற்கனவே இவங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கும் போல் தெரியுது. இந்த சாதிய வன்மங்கிறது இவங்ககிட்ட உடம்புலயே இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த இந்த ஆட்சியாளர்கிட்ட.
யாருக்கிட்ட? திமுக கிட்ட.
ஆமா ஆமா, ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த பிற சாதிகளுடைய பேரே வெளியே வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்ப எங்க பார்த்தாலும் நாம இருக்கணும், நம்ம ஐயா இருக்கணும், நம்ம அண்ணன் இருக்கணும், நம்ம அக்கா இருக்கணும், நம்ம தங்கச்சி இருக்கணும்.
அவங்க குடும்பம் மட்டும் இருக்கணும்.
ஆமா, நம்ம இருக்கணும், நம்ம பையன் இருக்கணும். ஸோ எந்த இடத்துல பார்த்தாலும் எங்களுடைய பேரு, எங்களுடைய இது, எங்களுடைய சிலை, எங்களுடைய மண்டபம் இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறாங்களே தவிர தட்டி தவறி யாராவது ஒரு பேர் இருந்துச்சுன்னா அவர்களை எப்படி நீக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க.
சரி.
அப்ப அது அவங்களுக்கு வேண்டாதவங்களா இருந்தாதான். இப்ப வேணுங்கிற பாத்தீங்கன்னா இவரு நாயுடுக்கு அது ஜிடி நாயுடுக்கு அது அவசியம் இல்லை.
ம்
இப்ப ஜிடி நாயுடு அவங்களுக்கு வேண்டப்பட்டவர், வேண்டப்பட்டவருக்கு அவசியம் இல்லை. அவங்களுக்கு யாரெல்லாம் அவங்களுடைய அரசியலுக்கு பயன்படாதவர்களா இல்லைன்னா வேற ஒரு அரசியலுக்கு பயன்பட்ட தலைவர்களா இருக்காங்களோ அந்த தலைவர்கள் மேல இருக்கக்கூடிய சாதியை நீக்கிறதுல தான் வேகமா இருக்காங்க.
தேவை. ஓ சரி சரி,
இப்ப அந்த அரசியல்ல எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அது இருந்துட்டு போட்டோம்.
இருந்துட்டு போட்டோம். ம்
அந்த அந்த பேர் இருக்கனால இன்னொருத்தர் அந்த அரசியல் பயன்படுத்துறாரு அப்படின்னா அதை நீக்கணும் அப்படிங்கிறது. ஜிடி நாயுடு வந்து அவருடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அவரு ஆரம்பத்திலே பெரியார் வந்து காமராஜரை எதிர்த்து அவரை வேட்பாளராக கொண்டு நிறுத்துறார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலே.
ஐம்பத்தி ரெண்டுலே.
ஐம்பத்தி ரெண்டு அதான் முதல் தேர்தல். முதல் தேர்தல் மக்களால் வாக்களிக்கப்படுகின்ற முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அந்த ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் அவர் என்ன பண்றாரு, காமராஜர் தோக்கடிக்கணும்னா யாருன்னு தேடுறாரு. அங்க அங்க நாடார் ஓட்டு இருக்கு, நாயுடு ஓட்டு இருக்குது. அப்ப நாயுடு ஓட்டும் நாடார் ஓட்டும் இருக்குது. நாய் நாடாரு ரெண்டா பிரிக்கிறாரு, ரெண்டு வேட்பாளர் போடுறாரு. காமராஜர் நிக்காரு, காமராஜர் எதிர்த்து ஆறுமுகசாமி நாடார்னு ஒருத்தர் நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் நாயுடு ஓட்டுக்கு யாரை கொண்டு நிறுத்துறாங்கன்னா ஜிடி நாயுடை கொண்டு நிறுத்துறாங்க.
சரி.
இதை யார் செய்யறாங்கன்னா பெரியார். பெரியார் யார் இவங்களுக்கு?
ம்
பெரியார் யார் இவங்களுக்கு?
இவங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்.
சாதி ஒழிப்பை கத்துக் கொடுத்தவர். சாதி ஒழிப்பை கத்துக் கொடுத்த பெரியார் எங்க கொண்டு ஜாதியை நிறுத்துறாரு?
ம்
இவரு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கொண்டு ஜிடி நாயுடு இவர் நிறுத்த வேண்டிய அவசியம் அங்க என்ன வந்துச்சு?
இல்லை, தேவையில்லை.
தேவையில்ல. அப்ப நாயுடு ஓட்டுக்கு நாயுடு நிறுத்தணும். அப்ப இந்த ஜாதியை ஒழிச்சது யாரு?
ம்
இவங்க ஒழிச்சாங்களா? யார் ஒழிக்கிறா? இவங்க ஒழிக்கிறாங்களா இல்ல ஒழிச்சாங்களா? எப்படி ஒழிச்சாங்க?
நாயுடுக்கு கொண்டு ஒரு நாயுடை தேடி எடுத்து கொண்டு அங்க நிறுத்துறாங்க.
தேடி பிடிச்சி குணி நிப்பாட்டுறாங்க.
ஆமா நிறுத்துறாங்க. அந்த நேரம் நடந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா நாயுடு ஓட்டு
நாயுடுக்கே.
நாயுடு கேண்டி அவங்க ஓட்டு கேட்கிறாங்க. அதெல்லாம் கா நாடார் ஓட்டு காமராஜ் நாடார்னு ஒளி ஒளி பிரச்சாரம் பண்றாங்க. காமராஜர் அப்ப நாடாருங்கிறாங்க.
சரி,
ஏன்னா நாடார் ஓட்டு அந்த அந்த நாயுடு ஓட்டு விழுந்துடக்கூடாதுங்கிறக்காக காமராஜரை நாயுடுங்கிற நாடாருங்கிறாங்க.
நாடாருங்கிறாங்க.
காமராஜ் நாடாரு காமராஜ் நாடாருங்கிறாங்க. அப்புறம் ஆறுமுகசாமின்னு ஒருத்தனை போட்டு அவனை ஆறுமுகசாமி நாடாரு ஆறுமுகசாமி நாடாருன்னு அவனுக்கு பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப ஆறுமுகசாமி நாடாரும் காமராஜ் நாடாரும் ரெண்டு பேரும் வாங்கின அந்த ஓட்டு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பேர் ஓட்டுவோம் எவ்வளவு அதிகமான ஓட்டு எண்ணிக்கை காட்டியிருக்கணும் ஆறுமுகசாமி நிக்கலன்னா. இப்போ நாயுடு கிட்ட இருந்து நாடார் ஓட்டை ரெண்டா பிரிச்சு ஒரு ஓட்டு வருது. அப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த நாடார் ஓட்டும் அந்த நாயுடு ஓட்டையும் கூட்டினாலே காமராஜர் ஓட்டுல அவங்க டெபாசிட் அளக்குறாங்க.
ஓ
அதை விட ஒரு லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்கி ஜெயிக்கிறார்.
சரி சரி.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாடார் நின்று ஒரு நாயுடு நின்று பிறகு ஒரு லட்சம் ஓட்டு அதிகமாக வாங்கி காமராஜர் ஜெயிக்கிறார்.
ம் ஜெயிக்கிறேன்.
அப்ப இவங்க ஜாதியை ஒழிக்கணும்னு நினைச்சிருந்தா இவங்க ஆரம்பத்துல இருந்து அவங்க ஜாதி ஒழிப்பு அவங்களுடைய நோக்கம் கிடையாது. ஜாதிய அரசியல் தான். இப்ப அவங்க கூட வச்சிருக்கிறதெல்லாம் ஜாதிய கட்சியை கூட வச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமா,
அது ஜாதி கட்சி இல்லம்பாங்க. அவங்க கூட இருந்தா ஜாதி கட்சி இல்லம்பாங்க. இப்ப அவங்கள விட்டு வெளியே வேற கட்சியில கூட்டணி இருந்தா ஜாதி கட்சிம்பாங்க.
ஜாதி கட்சி போவாங்க.
அவங்க கூட இருந்தா அது புனிதமாயிடுவாங்க. இப்ப ஏற்கனவே சொல்லுவாங்க புனிதப்படணும்னா அங்க போங்க புனிதப்படலாம் அப்படின்னு. இப்ப இவங்க கிட்ட போனா ஜாதிகள்லாம் புனிதப்பட்டுரும்.
ம் மக்களை எப்படிலாம் மடமாட்டுறாங்க பாருங்க.
மடைமாற்றல் முழுக்க முழுக்க ஜாதியை சொல்லி இப்போ இந்த ஜாதிய பேர்களை நீக்கிறதுனால இந்த தெருக்கள்லயும் இந்த ஊர்லயும் இந்த போர்டுல வந்து இப்ப ஒரு ஒரு கிராமியார் தெருன்னு இருக்குன்னு வச்சுங்க. இந்த கிராமியா அழிச்சிட்டு என்ன போட போறாங்க?
இப்ப வண்ணாரப்பேட்டையில ஒரு தெரு பேர் பாலு முதலி தெரு.
என்ன பண்ண போறாங்க?
முதலியே தூக்கிட்டாங்க, வெறும் பாலு தெரு.
ஆ பாலு தெருன்னு.
அப்படிதான் இப்பவும் இருக்கு
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நம்ம அந்த பக்கம் சாணார்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
இருக்கு.
இப்ப சாணார்பட்டியை மாத்திட்டு பட்டி ஊருன்னு போடுவாங்களா?
ம் லைட்டு போட முடியும்.
அப்ப அதான் நான் என்ன கேட்கிறேன்னாக்க, சாணார்பட்டியை எடுத்துருங்க, நாடார் நகரம்னு போடுங்கன்னு சொல்றேன்.
நல்ல யோசனை தான்.
உங்களுக்கு சாணார் தானே இழிவுபடுத்தினதா தெரியுது, உங்களுக்கு இழிவுபடுத்தின பேரை தானே எடுக்கணும்.
ம்
நாடார் கௌரவமான பதவி தானே, நாடார் கௌரவமான பேர் தான்ப்பா.
ம் அது போட்டு போலாம்.
அப்போ சாணார்பட்டியை நீக்கிட்டு நாடார் நகரம் போடுங்க,
ம்
அழகா இருக்கு. அப்படி அவங்க நோக்கம் அது இல்லை. அது அதாவது இழிவுபடுத்தின பேரை நீக்கணுங்கிறது அவங்க நோக்கம் கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு சாதிய அரசியல்.
இல்லை, நீங்க இப்போ நாடார் தெரு நாடார் ஊருன்னு போட சொல்றீங்க.
ஆமா,
இப்போ அதே இதை வந்து இப்போ அடுத்த ஜாதிக்காரன்னு கேட்பாங்கல்ல.
கேட்கட்டும், ஒவ்வொருத்தரும் கேட்கட்டும்.
ஆமா, முதலியாரும் கேட்பாங்க, இல்ல மாதிரி கேட்பாங்க
ஏன்னா முதலியார் கேட்கட்டும், நாயுடு கேட்கட்டும், அந்த பேர்ல அவர் பேர்ல நாயுடு இருந்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்றீங்க.
சொல்றீங்க. ஆமா,
ஜிடி நாயுடுன்னு இருந்தா தான் gdnaidu தெரியுங்கிறீங்க. நாயுடு பேரு இல்லைன்னா அவர் யாருன்னே தெரியாதுங்கிறவருக்கு அவருக்கு எதுக்குங்க மேம்பாலத்துக்கு பேர் வைக்கணும்?
பேர் வைக்கணும்.
நான் கேட்கிறேன், ஒரு நீ சாதி ஒழிப்புக்காரன், சாதி ஒழிப்பு உன்னுடைய சிந்தனை, அறுபது ஆண்டு காலம் உங்களுடைய சிந்தனை சாதி ஒழிப்பு. சாதி ஒழிக்கிற உனக்கு பாலத்துக்கு பேர் வைக்க போற, அங்க போய் நீ என்ன சொல்றன்னா ஜிடி நாயுடுன்னு வச்சாதான் அவரை யாருக்கும் தெரியுங்கிற. அப்போ அவர் வாழ்நாள் முழுக்க ஜிடி நாயுடா இருக்கனாலதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
ஆமா,
அப்ப ஜிடி நாயுடு இல்லாம இருந்திருந்தா, வெறும் ஜிடியா இருந்திருந்தா யாருக்கும் தெரிய போறது இல்லை.
தெரியாது.
யாருக்கும் தெரியாதவருக்கு மேம்பாலத்துக்கு எதுக்கு பேரு?
சரி.
எல்லாருக்கும் தெரிஞ்சவரை வைங்க. காமராஜன் சொல்லுங்க, நாடாரே போட வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும்.
ம்
நீங்க காமராஜன் வைக்கலாமே.
முத்துராமலிங்கன்னு வைங்க.
ஆமா, எல்லாருக்கும் தெரியுமே.
ம்
காமராஜ் நாடாரே போட வேண்டாம்ப்பா, காமராஜன் வைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா வைங்க.
கண்டிப்பா.
அவங்க நோக்கம் அது இல்லை. எங்க பார்த்தாலும் சிலை வச்சாலும் சரி, எது வச்சாலும் என் அடையாளம், என் புள்ள அடையாளம், எங்க அப்பா அடையாளம், என் தங்கச்சி அடையாளம், எங்க அண்ணன் அடையாளம் இருக்கணும். வேற யார் அடையாளமும் இருக்கக்கூடாது. வா, தெருவெல்லாம் busstand கட்டியிருக்காங்கல்ல, நீ ஒரு நாள் கேமரா எடுத்துட்டு போய் சென்னையில இருக்கிற எல்லா பஸ் ஸ்டாண்டையும் ஒரு வீடியோ எடுங்க. உங்க Pachaitamilan யூடியூப் சேனல் மூலமா போய் எடுங்க. அந்த busstand கட்டிக்கிறாங்களா, அந்த busstand மக்கள் நிக்கிறதுக்கா இல்ல இவங்க விளம்பரத்துக்கானு பாருங்க.
இப்ப நீங்க சொல்லும் போது பார்க்க போனா இவங்களுடைய விளம்பரத்துக்காக தான் பஸ் ஸ்டாண்டே வைக்கிற மாதிரி தெரியுது.
பஸ் ஸ்டாண்டே கட்டி இருக்கு.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
பஸ் ஸ்டாண்டிலே இவங்க விளம்பரம் போர்டு வைக்கிறதுக்கு தான் பஸ் ஸ்டாண்டே கட்டி இருக்கு.
அப்பா பிள்ளைங்க படம் தானே இருக்குது. இல்ல,
எந்த பஸ் ஸ்டாண்ட்லயும் ஆள் நிக்க முடியாது.
ம்
இப்ப மழை பெய்யும் போது போய் பாருங்க, ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்கும் மழை பெய்யும் போது நீங்க டிவி சேனல் எடுத்துட்டு போய் பாருங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல கூட மக்கள் நிக்க முடியாது.
தடுப்பு கிடையாது சைட்ல
மக்களுக்கு நீங்க நின்னா மழையில் தலையில, உங்க தலையில தான் தண்ணி விழும், உங்க தலையில தான் தண்ணி விழும்.
தண்ணி விழும்.
மழை பெய்தா நீங்க நனைஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும் பஸ் ஸ்டாண்ட்ல.
நீங்க சொன்ன பார்த்தா அது
அவங்க போர்டு மட்டும் நனையாது.
ஆ அதுதான் busstand.
ஆமா, இப்ப இது மாதிரி எல்லாம் மக்கள் சிந்திக்க கூடாது. இப்ப என்ன மாதிரி நான் இந்த சொல்ற இந்த கருத்தெல்லாம் வருகின்ற தேர்தலில் மக்கள் பார்த்து சிந்திச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த சாதி ஒழிப்பு.
மக்கள் பார்க்கணும். சிவாஜி ஒளி.
இந்த தெருவுல தெருவுல இருக்கிற பேரெல்லாம் நீக்கிறது எதுக்குன்னா, சிந்தனையாளர்கள் இப்படி சிந்திச்சிடக்கூடாது, இதை பாத்திரக்கூடாது, அவங்களை மடைமாற்றி பண்ணி இந்த பக்கம் திருப்பி விடணும். அப்படின்னா இப்போ நாளைக்கு எல்லா தெருவுல இருந்தும் சாதி பேரெல்லாம் எடுத்துருவோம்,
சரி,
எல்லாம் நீக்கிடுவோம். நாளை கழிச்சுல இருந்தே tamilnadu வல்லரசு ஆயிடுமா?
வாய்ப்பே இல்லை,
tamilnadu மக்களுக்கு வேண்டிய தேவையான எல்லாம் பூர்த்தி ஆயிடுமா?
கண்டிப்பா ஆகாது,
இந்த சாதி பெயரை நீங்க எடுக்கிறதுனால இங்கு செலவும் அடிக்கிற எழுதுற எனக்கு கொடுக்கிற செலவும் தவிர வேற என்ன நன்மை நடக்கும்?
ஒன்றும் நடக்காது.
இந்த அரசு ஒரு ஆணை போடும்போது நன்மையை பற்றி சொல்லணும்ல.
கண்டிப்பா
இப்ப நாங்க இதை எடுக்க போறதுனால மக்களுக்கு இந்தந்த நன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்ப போர்டு அடிக்கிறதுக்கு ஒரு கான்ட்ராக்டோட போறீங்க, அதுல பெயிண்ட தடவுறவனுக்கு ஒரு அமௌண்ட் செலவு பண்ண போறீங்க, அது எத்தனை கோடி ஒதுக்க போறீங்கன்னு தெரியாது. அந்த பேரை அடித்ததுனால அதை ஒதுக்குனதுனாலையும் இந்த மக்களுக்கு நடந்த நன்மை என்ன?
அவங்களுக்கு தான் நன்மை தவிர மக்களுக்கு ஒண்ணும் கிடையாது.
மக்களுக்கு எதுவும் இல்லை. இப்ப நேற்று ஒரு அறிவிப்பாக அடையாளம் அளிக்கப்படுகிறது.
அடையாளம் அளிக்கப்படுகிறது, அவ்வளவுதான்.
ரொம்ப மிக ஒரு தந்திரமான அரசு, ரொம்ப திட்டமிடல், ரொம்ப சாதுரியமான திட்டமிடல். மக்கள்கிட்ட இருந்து மக்கள் பணத்திலே மக்களை வைத்து மக்களிடம் வாக்கு வாங்குவது.
இப்ப மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் கட்சி பணத்தை செலவு பண்ணி ஓட்டு வாங்கணும்னு நினைப்பான்.
அது இவங்க கண்
இவங்க எப்படின்னா மக்களுடைய வரி பணத்தை வச்ச அதை மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்ட வாக்கு வாங்குறது. முப்பத்தையாயிரம் கோடி செலவாயிருக்கு. இப்ப இந்த இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் நான் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல.
ம்
வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கறத பத்தி நமக்கு அப்செக்ஷன் இல்லை. பெண்களுக்கு அது ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு ரேஷன்ல வாங்குற பொருளுக்கு பணம் இல்லாம நீங்க வாங்கிட்டு போங்கன்னு சொல்லலாம்.
ம் எல்லாரும் பயன்பெறுவாங்க
பணம் எல்லாருக்கும் பயன்படுவாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை நாங்க வங்கி கணக்கெல்லாம் அனுப்புறோம்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தையாயிரம் கோடி அதுக்கு செலவாயிருக்குன்னு சொல்றாங்க.
ஒவ்வொரு மாதமும்.
இந்த ஆண்டு கொடுத்த கணக்குல இந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தையாயிரம் கோடி இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததில் அரசுக்கு செலவு முப்பத்தையாயிரம் கோடி. இந்த முப்பத்தையாயிரம் கோடியில இந்த தமிழக அரசு இந்த tamilnadu ல எத்தனை பெரிய திட்டங்களை நிறைவேற்றிருக்க முடியும்?
சிறப்பா பண்ணிருக்கலாம்.
பண்ணலாம். ஆனா அவங்களுடைய நோக்கம் அது அல்ல. அவங்களுடைய நோக்கம் அரசியல்ல வெற்றி பெறது.
பணமும் கொடுக்கணும், ஓட்டும் வாங்கணும்.
ஆமா, நீங்க உங்க சொந்த பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கு பதிலா நீங்க மக்கள் பணத்தையே மக்கள்கிட்ட கொடுத்து மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்க. இது எவ்வளவு பெரிய ராஜதந்திரம்.
ராஜதந்திரம் பெரிய தந்திரம்.
முப்பத்தையாயிரம் கோடி உங்க பணத்தை செலவு பண்ணி நீங்க ஓட்டு வாங்குறது எங்க இருக்குது? மக்கள் பணத்தையே செலவு பண்ணி மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறது எப்படி இருக்கு? மக்களுக்கு நல்ல செய்யறதா இருந்தா காலையிலேயே ஆவின் பால் வருது, மக்களுக்கு இலவச பால் கொடுக்கலாம், கொடுக்கலாம் இல்லையா?
தரம் கொடுக்கணும்.
அவங்க கொடுக்கலாம். குடி தண்ணீர் நீங்க இலவசமா கொடுக்கலாம். குடி தண்ணீர் கூட உங்களால இலவசமா கொடுக்க முடியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரேஷன் ஒண்ணும் வேண்டாம், ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுப்பேங்கிறீங்க, வரவே இருக்கிறோம். ரேஷன் கடையில எல்லா பெண்களுக்கும் வந்து ரேஷன் கடையில நீங்க இலவசமா பொருள் வாங்கிக்கலாம். எவ்வளவு வந்துடும்?
கண்டிப்பா.
முந்நூறுல இருந்து ஐநூறு ரூபாய் தானே செலவாகுது.
ம்
அதுல கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனா பணம் தான் அனுப்புவேன்னு சொல்றீங்க. அந்த பணம் அனுப்புறது தான் சந்தேக பார்வையே வருது. அதுல எத்தனை லட்சம் பேர் மகளிர் பணம் பணம் ஒழுங்கான மகளிருக்கு போய் சேருது, எத்தனை லட்சம் ரூபாய் பணம் மடமாற்றம் ஆகுது, எத்தனை கோடி ரூபாய் அதுல இருந்து பணம் கையாடப்படுது அப்படிங்கறத நான் கேள்வி கேட்கிற அர்த்தம் இருக்குல்ல, கேட்கலாம் இல்ல?
நியாயமான கேள்வி. கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம
இதே மாதிரி ஒவ்வொரு மக்களும் கேட்கணும்.
கேட்கணும். மக்கள் கேட்க கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி சாதிய திசை திருப்பல். இல்லைன்னா சாதிய திசை திருப்பலுக்கு என்ன அவசியம் இருக்கு? என்னைக்கோ அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன வச்ச பேர்னால இப்ப என்ன வந்துட போகுது? எதனால என்ன லாபம் வந்துடும்?
ஒண்ணும் கிடையாது.
லாபமே இல்லாத ஒரு திட்டம் சாதிய ஒழிப்பு. சாதி ஒழிப்பு சொல்லிக்கிட்டே தேர்தல் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இப்ப நாடார்ல கிறிஸ்தவ மிஷினரிக்கு அடுத்தபடியா நாடார்லாம் பள்ளிக்கூடம் காலேஜ் கட்டி வச்சிருக்காங்க. கட்டும்போது அதுல ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க, நிலம் கொடுத்துருப்பாங்க, சொத்து கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அவருடைய தகப்பனார் பேரை அவங்க அதுல வச்சிருப்பாங்க.
ஆமா,
இப்ப அதுல இருக்க நாடாரை நீக்குவேங்கன்னு சொல்றது வந்து அந்த நாடாரை நீக்கிறதுனால இதுக்கு முன்னாடி அவங்க செலவு பண்ண இந்த திட்டங்கள், இந்த மக்களுக்கு உள்ள கல்வி அறிவு கொடுத்தது, இதையெல்லாம் புறக்கணிச்சிட முடியுமா?
முடியாது.
அப்ப இது என்ன ஏமாற்று?
சமுதாய சம கிறிஸ்தவ மிஷினரிகள் கிறிஸ்தவ பேர்ல புனித அந்தோணியார் பள்ளிக்கூடம், புனித சென்ட் தானிஸ் பள்ளிக்கூடம் அப்படின்னு அவங்க வச்சிருக்காங்க.
ஆமா,
இப்ப நாடார்கள் பள்ளிக்கூடம் கட்டினாங்க. அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தகப்பனார், தன்னுடைய தாத்தா, இந்த சொத்துக்கு சொந்தக்காரரு, இந்த நிலத்தை கொடுத்தவர், இந்த பள்ளிக்கூடத்தை கட்டினவருடைய பேரை வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. ஆமா,
இதுல உங்களுக்கு என்ன, இதுல எங்க உங்களுக்கு வருத்தம் வருது? இதுல அறுபது எழுபது வருஷமா படித்த மாணவர்கள் யாரும் இதை பத்தி பேசலையே,
கண்டிப்பா. மாணவர்கள்லாம் பேசலையே அதை பத்தி.
இதை பத்தி எந்த மாணவரும் பேசலையே. அந்த பள்ளிக்கூடத்துல சமமா தானே எல்லா மாணவர்களும் படிச்சுட்டு வராங்க. அந்த அந்த நாடார் பள்ளிக்கூடமா இருந்தாலும் அதுல எல்லா சாதி மக்களும் தானே பள்ளிக்கூடம் படிச்சுட்டு வராங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இல்லையே. உங்களுக்கு இன்னைக்கு திடீர்னு என்ன வருது அப்படின்னா, ஒரு ஒரு சாதிய முன்னேற்றம் வந்துடக்கூடாது.
இப்ப ம்
ஏன்னா இப்ப இதுல வந்து ஏன் இந்த அளவுக்கு ஒரு மடமாத்தி இவங்க பண்றாங்கன்னா, பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பிஜேபி தன்னுடைய கட்சியை வளர்க்க முயற்சி எடுக்கின்ற பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த வடநாட்டு கொள்கை மாதிரியே இங்க பண்றாங்க. அவங்க எல்லா சாதியும் இருக்கட்டும்ங்கிறாங்க.
ஆமா,
பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் எல்லா சாதிக்கும் பிரதிநிதித்துவம் கொடுப்போம், எல்லா சாதி அமைப்பும் கட்டமைப்பையும் நம்ம வந்து இருக்கட்டும், அதனால நமக்கு என்ன கஷ்டம், அந்தந்த சாதிய அமைப்புகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம், சாதிய இயக்கங்களை வளர்த்து விடுவோம், அவங்களும் வளர்ந்து வரட்டும், அந்த இயக்கங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்போம் அப்படின்னு அவங்க ஒரு வியூ எடுத்து வராங்க.
அனைத்து சாதியும் இருக்கும்.
இப்ப அந்த வியூ எடுத்து வாரதுனாலதான் என்ன பண்றாங்கன்னா, உடனே இந்த சாதி ஒழிப்பை இந்த தெருக்கள்ல நீக்கிறேன், பேர்ல நீக்கிறேன், குளத்துல நீக்கிறேன், இந்த பேரு அதனாலதான் வருது. அது இப்ப நான் அதான் அப்படிதான் பாக்குறேன், என்னுடைய பார்வை.
இல்ல இப்ப இப்ப அதை நீக்கிறாங்க, ரைட்டு. ஜாதியை வைக்கக்கூடாது, ஜாதி பேரை நீக்கணுங்கிறாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தொகுதியில வந்து அந்தந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இவங்க பொது வேட்பாளரை நிறுத்துவாங்களா?
ம் இல்ல அதுதான் இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு முன்னுதாரணம் இல்லையே. பொது வேட்பாளர் நிறுத்துற இப்ப பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் தொகுதியில ரிசர்வேஷன் வேட்பாளர் தான் போடுறாங்க.
இல்ல இல்ல இப்ப இப்ப இவங்க அனௌன்ஸ் பண்ணி
இல்ல அந்த ஒதுக்கப்பட்ட தொகுதியில கூட அவங்க பெரிய சாதிய கட்சி இல்லைன்னு சொல்ற தலைவர்கள் கூட பொது தொகுதியில கொடுக்கலையே.
கொடுக்கல
பொது தொகுதியில கொடுத்து காமராஜர் மாதிரி பொது தொகுதியில கொடுத்து வெற்றி பெற வச்சிருந்தா அப்ப அதை சொல்லலாம், நாங்க பொது தொகுதியில கொடுத்து வெற்றி பெற வச்சுக்கிறோம், நாங்க சாதிய பாகுபாடு இல்லாதவங்கன்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
உங்க கூட இருக்கக்கூடிய சாதிய தலைவர்களுக்கே நீங்க வந்து ரிசர்வேஷன் தொகுதியை தானே கொடுக்குறீங்க, அங்கதானே பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அவங்கள வேற தொகுதியில நிறுத்தி நீங்க ஜெயிக்க வச்சு காட்டுங்க, தூத்துக்குடியில கொடுங்க, தூத்துக்குடியில கொடுங்க சார்.
ஆஹ் அதை செய்யணும்ல. தூத்துக்குடியில நாடாரா நிப்பாட்டாம வேற யாராவது நிப்பாட்டலாமே.
நீங்க இந்த ரிசர்வேஷன் தொகுதி இப்ப நீங்க கொடுக்குறீங்க இல்லையா, அவங்கள வந்து சாதி மதம் வேறுபாடு அற்றவங்க, நாங்க சமூக நீதினு சொல்றீங்களா, தூத்துக்குடியில நிறுத்தி ஜெயிக்க வைங்க, திருநெல்வேலியில நிறுத்துங்க, நாகர்கோயில்ல நிறுத்துங்க, உங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் தொகுதி இல்லாம வேற ஒரு தொகுதியில அவங்கள நிறுத்தி ஜெயிக்க வைங்க.
தூத்துக்குடி மட்டும் இல்ல, எல்லா தொகுதியும் பார்க்கும்போது நாடார். ஆமா, விருதுநகர்ல நாயுடு நிப்பாட்டாம வேற யாராவது நிப்பாட்டுங்க,
அங்க மட்டும் நீங்க ரிசர்வேஷன் தொகுதியில கரெக்டா உங்களுக்கு வேணுங்கிறத ஜெயிக்க வச்சு உங்களுக்கு வேணுங்கிற நம்ம எண்ணிக்கை, அந்த நம்பர் ஆஃப் எண்ணிக்கையை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்க.
எடுத்துக்கிறீங்க.
ஆனா மற்ற இடத்துல வந்து ஜாதி ஜாதின்னு சொல்லி அங்க ஜாதிய பிளவுகளை உண்டு பண்ணி ஜாதி இல்லைன்னு சொல்லி இளைஞர்களை தூண்டி விட்டு அங்க வந்து உங்களுடைய அரசியல் கட்சியை பூத்து அந்த ஜாதிய கட்சிகளுக்கு யாராவது நாலு பேர் அந்த பக்கம் போயிடாம பிடிக்கணும், ஆள் பிடிக்கணும், அவ்வளவுதான்.
அதான்.
இதுதான், வேற என்ன சிந்தனை இருக்குது?
அதுதான்.